அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக நமது மாதாந்திர நிகழ்ச்சி வருகிற இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும். இந்த வட்டம் பார்க்க போ பார்க்கக்கூடிய இடம் வந்து மம்சாபுரம் பகுதி. கொஞ்சம் மூலிகை செழிப்பாக இருக்குது. நிறையா மூலிகை நம்ம பார்க்கலாம். அப்புறம் மதியம் சாப்பாடு முடிச்சுட்டு வைத்தியர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு பொது மருத்துவம் எல்லா மருத்துவத்தை பற்றியும் நம்ம பேசலாம். அதாவது இனிமேல் பதிவு வேண்டாம், புது பதிவு இனிமேல் வந்து வேண்டாம். இதுவரையில் பதிவு பண்ணவங்க மட்டும் போதுமானது. அதாவது புதுசாக வரதவங்களுக்கு இடம் தெரியாது. இடம் வந்து நம்ம ராஜபாளையம் எல்லாருமே ராஜபாளையம் சங்கரன்கோயில் விளக்கு பக்கத்தில் இருக்குதா நமது அலுவலகத்துக்கு வந்துருங்க. முன் இதுக்கு முன்னால் வந்தவங்களுக்கு இடம் போகிறோன்னு தெரியும். புதுசாக வரதவங்க வந்து அந்த இடத்த கேட்டு வந்துருங்க. ராஜபாளையம் புது பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறதுக்கு முன்னாலேயே கண்டக்டர்கிட்ட சொல்லிடுங்க, சங்கரன்கோயில் விளக்கில் இறக்கி விட்ருங்கன்னு சொல்லிடுங்க. சங்கரன்கோயில் விளக்கு விளக்கில் இறங்கின உடனே அனுக்குள்ளே சக்கராச கோட்டை தெரியுதுன்னு கேட்டிங்கன்னா சொல்லிடுவாங்க. அந்த இடத்துல தான் நம்ம வேனு நிற்கும். குளிச்சுட்டு போகணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரம் ஏழு மணிக்கெலாம் வந்துட்டிங்கன்னா நம்ம இடத்துல நீங்கள் குளிச்சுட்டு நம்ம கிளம்பலாம். ஏன்னா ஒம்பதரைக்கெல்லாம் ஒம்பது மணிக்கெல்லாம் பெரும்பாலும் ஒம்பது ஒம்பதரைக்குள்ளே வண்டி கிளம்பிடும். அதுக்கு பிறகு வந்தீங்கன்னா உங்களுக்கு டவர் கிடைக்காது. அதனால் வரதுவங்க சீக்கிரம் வந்துடுங்க. ஏன்னா காட்டுக்குள்ளே போச்சுன்னா உங்களுக்கு வந்து யாரும் போ போகணும் தொடர்பும் கொள்ள முடியாது. அதனால் வரதவங்க வந்து கண்டிப்பாக ஒம்பது மணிக்குள்ளேயே வந்துடுங்க. ஒம்பது மணிக்கெல்லாம் வண்டி கிளம்பிடும். அதுக்கு அடுத்து ஜூலை மாதம் இருபத்தி நாலு இருபத்தஞ்சி ரெண்டு நாள் நிகழ்ச்சியில் உங்களுக்கு வர்மா கிளாஸும் சித்த வைத்தியமும் சேர்ந்து நிறைய நடக்கும். நிறைய உங்களுக்கு வந்து நம்முடைய மருத்துவம் புறமே புக்கில் இல்லாத முறை தான் அதிகமாக இருக்கும். அனுபவத்தில் செஞ்ச முறைகள் நிறையா இருக்கும். உங்களுக்கு பாசனம் சம்மந்தப்பட்டது என்ன செய்முறை விளக்கத்தோடு இந்த வட்டம் அதிகமாக இருக்குது. என்னென்னு சொல்லி அடுத்த நீங்கள் அடுத்தது இன்னொரு இன்னொரு பதிவு கூட நம்ம போடுவோம். அங்கே வந்து பதிவு வந்து அதிகமாக நெருங்கிடுச்சு. அங்கே எழுபத்தஞ்சி பேருக்கு மட்டும்தான் அனுமதி. இப்போ நிறைய பேர் பதிவு பண்ணிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அந்த அந்த அதையும் சீக்கிரம் பதிவு பண்ணிடுங்க. அப்புறம் அந்நிய அதுக்கு பிறகு வந்து நீங்கள் வர நினச்சாலும் வர முடியாது. ஏன்னா மண்டபத்தில் மம்சாபுரத்தில் இப்போ போன வட்டம் நடந்த மாதிரி பத்திரகாளியம்மன் மண்டபத்தில் தான் நடைபெறும். அதனால் வரதவங்க வந்து முன்கூட்டியே பதிவு பண்ணிக்கோங்க. அந்நேரம் வந்து பின்ன பின்னால் வந்து பதிவு பண்ணலைன்னு நினைக்க வேண்டாம். நன்றி, வணக்கம்.